வாழ்க்கையில் உயர்த்தப்பட காத்து கொண்டிருக்கிறீர்களா? நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். உபாகமம் இருபத்தி ஆறு பத்தொன்பது. வாழ்க்கையிலே உயர்ந்து காணப்பட வேண்டும். வாழ்க்கையிலே நாம் மகிமையோடு இருக்க வேண்டும் என்பதுதான் நம் தேவன் நம்மை குறித்து வைத்திருக்கிற ஆசை. தேவனோடு இருக்கிற உறவை பலப்படுத்தி கொள்ளுவோம். நிச்சயமாக எந்த இடத்திலே நாம் சோர்ந்து போனோமோ, எந்த இடத்திலே தலைகுனிந்து வெட்கத்தோடு நின்றோமோ, அதே இடத்திலே நம்மை உயர்த்தி தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த தேவன் வல்லவராயிருக்கிறார். அன்பின் பரமத்தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் தலை குனிந்த நேரத்தில், தலை குனிந்த இடத்துல எங்களை உயர்த்தி வைக்க காத்து கொண்டிருக்கிறவரே, உம்மையே நம்புகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.